2026ல யார் முதலமைச்சராக வருவாங்கன்னு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய பரபரப்பு இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை ஸோ காலேஜ் கேர்ள்ஸ் எல்லாருமே பெசன்ட் நகர் பீச்சுக்கு வந்திருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் 2026ல யார் முதலமைச்சராக வருவாங்கன்னு. 2026ல உங்களுக்கு யார் முதலமைச்சராக வரணும்னு நினைக்கிறீங்க?
சீமான்.
எதுக்கோசம் சீமான் வரணும்னு நினைக்கிறீங்க?
அவரு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக நிறைய பண்றேன்னு சொல்லியிருக்காரு, அதனால.
யார் வந்தாலும் நாட்டுக்கு நல்லது பண்ணா ஹாப்பி. ஸோ யார் வேணாலும் வரலாம், until they do good deeds for the country, that's all.
எங்களுக்கு இப்போ டிடிவி தினகரன் இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். டிடிவி தினகரன் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னு கேட்டால் அவர் நம்ம இங்கே 174 டிவிஷனு, அவரும் 174ல் இங்கே கண்ணு கெட்டுற தூரத்துலேயே இருக்காரு. எதாக இருந்தாலும் நம்மகிட்ட கேட்டு பெறலான்னு ஒரு நம்பிக்கை தான்.
2026ல வந்து சீமான் தான் வரணும்னு நினைக்கிறீங்க?
நினைக்கிறேன், அதான் நடக்கும்னு நம்புறேன்.
ஸ்டாலின் தான் வருவார்.
ஸ்டாலின் தான் வருவார். எதுக்கு?
ஆமாம், ஏன்னா இப்போ 6000 கொடுத்துருக்காரு, இன்னும் மேலும் மேலும் நல்லா செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால அவர் தான் வரணும்.
அவர் தான் வரணும். ஏன் மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் ஏன் புதுசாக வர வைக்க மாட்டீங்க?
வர வைக்கலாம். அவங்கவுங்க யார் என்ன செய்கிறாங்களோ அவங்க பக்கம் தானே பார்க்க முடியும். இப்போ அவர் கொடுத்துருந்தாலும் அவர் மோசம் பண்ண முடியாதுல்ல.
ஓகே, இப்போ மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் எதுவும் பண்ணலையா?
பண்ணியிருக்காங்க, பட் அந்த அளவுக்கு எதுவும் இம்ப்ரூவ் தெரில, இம்ப்ரூவா இல்லை.
இம்ப்ரூவ் எதுவும் தெரியல.
தெரில.
அதிமுக எடப்பாடி?
இல்ல, அவர் வந்து கொஞ்சம் பண்ணாரு.
அப்படி என்ன பண்ணாரு? உங்களா பாஸ்போர்ட் வச்சாரு, அதானே?
அது அது கொஞ்சம் நல்லா இருந்தது.
கொரோனா பாஸ். நல்லா இருந்ததா? ஓகே, அப்ப நீங்க கொரோனா பாஸ்ல தான் பாஸ் ஆனீங்க எல்லாமே?
இல்ல இல்ல இல்ல, நான் நல்லாவே படிப்பேன். அரியர்லாம் எதுவும் இல்லை, நல்லா பாஸ் பண்ணிட்டு நல்லா தான் இருக்கேன். இருந்தாலும் சில பசங்களுக்கு அவர் நல்லா பண்ணியிருக்காரு சொல்லலாம்.
அப்போ.